இதுதான் என்னோடய அவுட்ஃபிட். எனக்கு இதுதான் போட போகிறேன் ஃபங்க்ஷனுக்கு. எப்படி இருக்குது சொல்லுங்கள். ஈவினிங் ஃபங்க்ஷன், ஒரு மஞ்சள் நீராட்டு விழா, அதுக்கு தான் போகிறோம். இதுதான் ஷாலு. இதுக்கு அழகாக இருக்குங்களா? இது வந்துட்டு நான் மீஷோவில் வாங்கியிருந்தேன். மெகா ஆஃபர் போட்டிருந்தாங்களா, மெகா எயிட்டி பர்சன்ட், அதில் பார்த்துருந்தேன். ஆக்சுவலி ஃபைவ் சம்திங் தான் இது. ஓகே, ஒர்த்து, நல்லா இருக்குது. துப்பட்டாவோட இந்த இது கொடுத்துருக்கிறது சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சி வாங்கினேன் நான் இதை. இதுதான் மொய் கவர். மொய் கவர் எப்படி இருக்குது சொல்லுங்கள், நல்லா இருக்குங்களா? இனிமேல் தான் கேஷ் வைக்கணும், கேஷாக தான் வைக்க போகிறோம். நம்ம ரொம்ப நெருங்கின சொந்தலாங்க, நெருங்கின நட்பு. ஸோ கேஷாக கொடுத்தா அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்களா? அதனால் கேஷ். நம்ம கார் இங்கே தான் நிற்கிது. ஃபங்க்ஷன் வீட்டுக்கு வந்திருக்கோம். பார்த்து இதுதான் நானுங்க. என்னோடய பிகினிங்லலாம் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் இருந்திருப்பேன், அதுக்கப்புறம் இல்லை. ஏன்னா ப்ரெக்னென்சி அந்த ஸ்டொமக்கு தெரியும் இல்லைங்களா, அது அப்புறம் வந்துட்டு ப்ரெக்னென்சி இந்த பிக்மெண்டேஷன்லாம் நிறையா வந்துச்சுங்களா, ஃபேஸில் அப்படியே பிளாக் பிளாக்காக இருக்குங்களா. ஸோ அது எல்லாமே இருந்துச்சு. அது இல்லாமல் கொஞ்சம் ஒயிட்டும் வேறு போட்டுவிட்டேன்னா, கொஞ்சம் குண்டாக இருக்கேன்னா, அதனால் வீடியோக்குள்ளே வர வேண்டாம்னு நினச்சேன். சரி, யார் தான் இப்போ வந்துட்டு எல்லாம் பியூட்டியாக இருக்காங்க, பரவாயில்ல இந்த மூஞ்சி இப்படி இருந்துட்டு போட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒரு வழியாக என்னை என்ட்ரி கொடுத்துக்கிட்டேன். நான் என் ஹஸ்பண்டோடு நின்றுட்டுருக்கேன். ஹஸ்பண்ட் வந்துட்டு ஒரு ஃபோட்டோ எடுக்க கூப்பிட்டா கூட வரவே மாட்டாருங்க. ஆனாலும் நான் விட மாட்டேன். வளைச்சி வளைச்சி நின்று முன்னாடி நின்று நான் எடுத்துருவேன் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் என்னோடய பர்சனலாக இருக்கும். இதுதான் நான் ஃபைனலாக பார்த்துக்கோங்க. என்ன நானே அறிமுகப்படுத்திக்கிறேன். இதுதான் மண்டபம். வந்துட்டோம் நாங்கள் ஃபஸ்ட்லேயே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். என்னோடய ஹஸ்பண்டோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டோட பொண்ணு தான் இவங்க. ஸோ இவங்க கால் பண்ணதுக்கப்புறம் ஹஸ்பண்டுக்கு வந்துட்டு கால் தரையில் இல்லை. எப்படா அந்த டேட் வரும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் தான் வீட்டுக்கு ஃபஸ்ட்டே போயிருப்போம்னு நினைக்கிறேன்.
என்னோடய ஹஸ்பண்டுக்கு தெரிஞ்சவங்கள பார்த்துட்டு அவர் பேசிகிட்டு இருந்தார். பட் எனக்கெல்லாம் அவ்வளோவா யாருன்னு தெரியாது. நம்ம ஆடிக்கு ஒரு வாட்டி அம்மாசிக்கு ஒரு வாட்டி தான் போய் தலையை காட்டுறவங்களா. ஸோ அந்தளவுக்கு எனக்கு பழக்கம் இல்லை. ஸோ அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்ததுனால அவர் செம்ம happy. Night ten ஓ கிளாக் ஆயிடுச்சு. பட் அவருக்கு வர மனசே இல்லை. வேறு வழி இல்லாமல் கூட்டிகிட்டு வந்துட்டேன். மண்டபத்துக்கு முன்னாடியே நல்லா கிரவுண்டு பெருசாக இருக்குங்களா. ஸோ பசங்க வந்துட்டு ஓடி ஆடி விளையாடிட்டு இருந்தாங்க. ஹஸ்பண்ட் அவங்க ஃப்ரெண்டு கூட பேசுனதுனால கிட்ஸ் நான் தான் கேர் பண்ணிகிட்டு இருந்தேன். பசங்களும் விளையாடிட்டு இருந்தாங்களா, அவங்கள பார்த்துட்டு இருந்தேன். இதுக்கு நடுவில் வெடி சத்தெல்லாம் போட்டிருந்தாங்க, அதையும் பார்த்துட்டு இருந்தோம் நாங்கள். பையன் பாருங்கள் எவ்வளோ என்ஜாய் பண்ணுறாரு. இவங்க வராங்க இல்லையா, இந்த இவங்களெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும். இவங்கெல்லாம் நம்ம வீட்டுக்கும் வந்திருக்காங்க. ஸோ நாங்களும் அவங்க வீட்டுக்கு போயிருக்கோம். ஸோ இவங்களெல்லாம் தெரியும். தாய் மாமா சீர்வரிசைனா சும்மாவா, சும்மா களை கட்டுச்சு. நல்லா பண்ணாங்க, பெரிய லெவலில் பண்ணாங்க. பட்டாசு பல மைல் தூரத்துலேருந்து வெடிச்சிட்டு வந்துட்டே இருக்காங்க இவங்கெல்லாம். நல்லா இருந்துச்சு, நல்லா என்ஜாய் பண்ணேன் பார்க்குறதுக்கு. டான்ஸ்லாம் ஆடிட்டு இருந்தாங்க. ட்ரம்ஸு சூப்பருங்க. ஆனால் ஃபங்க்ஷன் வந்துட்டு ஆறு மணிக்கே சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா நாலு மணிலேருந்து ரெடி ஆக ஆரம்பிச்சிட்டோம். கிட்ஸ் எல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் நாலரை அஞ்சு அந்த மாதிரிலாம் கிட்டத்தட்ட இறங்கிட்டோம். நாங்கள் ஆறு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிட்டோம். ஆனால் மேக்கப் அப்போ கூட நடந்துட்டு தான் இருந்துச்சு. அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ஃபங்க்ஷன் கொஞ்சம் டிலே ஆயிருச்சு. இதெல்லாம் நடக்கும்போது மணி ஒரு ஏழரை எட்டு இருக்கும். ஸோ சூப்பராக பண்ணாங்க. ஆனால்
எவ்வளோன்னா தெரியாது, ஆனால் வந்திருந்தாரு. எல்லாரும் சென்ட் பண்ணாங்க, ஹெல்ப் பண்ணாங்க. அவரு அவரோட ட்ரீட்மெண்ட்டுக்காக தான் பண்ணாங்க.
இவங்க கிறிஸ்டின். ஸோ கிறிஸ்டின் அந்த ட்ரெடிஷ்னல் படி தான் எல்லாம் நடந்துச்சு. எனக்கும் இது ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஜபம்லாம் பண்ணாங்க, அப்புறம் பாட்டெல்லாம் பாடினாங்க. அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட்டே பண்ணாங்க ப்ரோக்ராம்.
இவங்க ரெண்டு பேரும் தான் அந்த பாப்பாவோட தாய் மாமனுங்க. ஸோ தாய் மாமன் சீர்வரிசை அங்கே நடந்துட்டு இருக்கு. என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு வந்திருந்தாங்களா, அவர் எங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வரல, மாட்டிக்கிட்டாரு. அதை தான் அவர் கொஸ்டின் பண்ணிட்டு இருந்தாங்க. எங்கள் பஞ்சாயத்து நடந்துட்டு இருக்கு, நீ ஏன்டா வரல அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காரு ஹஸ்பண்ட் அவர் ஃப்ரெண்டுக்கிட்ட.
ஒன்று ரெண்டு மூன்று வசனங்கள் சொல்கிறது. தாவீது என்கிற ஒரு மனுஷன் இப்படியே சொல்கிறார், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
நகை போடுறாங்க போல.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. அது ஒரு மிகப்பெரிய
இதுக்கு மேலே வந்துட்டு பாப்பா பசி தாங்க மாட்டாங்க. இப்போவே டைம் ஒரு ஒம்பது மணி தாண்டிருச்சுங்களா. நாங்கள் நாலு மணிலேருந்து ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் கிளம்பி ஆறு மணிக்கெல்லாம் ரீச் ஆகிட்டோங்களா. ஸோ நான் எதுவுமே பேக் பண்ணி கூட வரலையா, நாங்கள் கிளம்பிட்டோம் சாப்பிட்றதுக்கு. நான் போய் பாப்பாக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்துட்டு ரிட்டன் வந்துட்டோம். அதுக்கப்புறம் தான் நாங்கள் மொய் கவர்லாம் கொடுத்துட்டோம். எங்களுக்கு பின்னாடி தான் இவங்க. ஸோ என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு தான் இவர். இவர் போலீஸில் இருக்காங்க. ஸோ என் ஹஸ்பண்ட் பாருங்கள், அவங்க ஃப்ரெண்ட்ஸுன்றதுனால வளைச்சி வளைச்சி எடுத்துகிட்ருக்காரு ஃபோட்டோஸ் எல்லாம். என் பையன் அப்படியே ஆன்னு பார்த்துட்டு இருக்காங்க. இது லாஸ்ட்டில் தான் நாங்கள் எல்லாமே போனது. எல்லாமே முடிஞ்சிருச்சு, எல்லோரும் சாப்பிட போயிட்டாங்க, பாதி பேர் கிளம்பிட்டாங்க. நாங்கள் தான் லாஸ்ட்டு. ஃப்ரெண்டு இல்லைங்களா, கடைசி வரைக்கும் இருக்கணும்ல. அதுக்கப்புறம் நாங்கள் பாய்லாம் சொல்லிட்டு தான் கிளம்புனோம். இதோ வராங்க இல்லையா, இவங்க தான் ஃப்ரெண்டோட ஒய்ஃப், பாப்பாவோட அம்மா. இவங்க தான் நமக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் போனோடனே காஃபிலாம் கொடுத்து நல்ல உபசரிப்புலாம் இருந்துச்சு. ஆனால் அந்த காஃபி நான் அப்போ வேணாம் சொல்லிட்டேன். ஏன்னா வீட்டில் குடிச்சிட்டு போனதுனால. அதுக்கப்புறம் அது எவ்வளோ தப்புன்னு அங்கே போனதுக்கப்புறம் தான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா டிலே ஆயிடுச்சுங்களா ஃபங்க்ஷனு. ஸோ பாப்பாவுக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சுங்களா, லைட்டாக எனக்கும் பசிச்சுதுங்களா. அதனால் பாப்பா கூட்டி விட்டு நானும் சாப்பிட்டுட்டேன். அப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்களா, எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுட்டாங்க. பாருங்க, எல்லோரும் மொய் வச்சுட்டு சாப்பிடுவாங்க. ஆனால் நாங்கள் சாப்பிட்டு வந்துட்டு மொய் வச்சு போஸ் கொடுக்குறோம். நாங்கள்லாம் எந்த லிஸ்ட்டுன்னே தெரியல. இந்த கேங்கே பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸு, ஃப்ரெண்ட்ஸோட ஃப்ரெண்ட்ஸு இந்த மாதிரி தான். வெரி ரேரு இவங்கெல்லாம் ஒன்று சேர்றது. இந்த மாதிரி ஃபங்க்ஷனாக இருந்தால் மட்டும்தான் இவங்கெல்லாம் ஒன்று சேர்றாங்க. ஸோ அவர் அவங்க கூட ரொம்ப நேரம் நின்று பேசியிருந்துட்டு லேட்டாக தான் கிளம்புனாரு.